ஜல்லிக்கட்டு காளையை அடக்குவது ஒரு வீரக்கலை. ஜல்லிக்கட்டு காளையை அடக்குவது ஒரு வீரக்கலை. ஜல்லிக்கட்டு காளையிடம் முட்டு வாங்கினால் கலங்கி போகும் நம் ஈரல் குலை. ஜல்லிக்கட்டு காளையை அடக்குவது ஒரு வீரக்கலை. ஜல்லிக்கட்டு காளையிடம் முட்டு வாங்கினால் கலங்கி போகும் நம் ஈரல் குலை. ஜல்லிக்கட்டு காளையிடம் வம்பு செய்தால் அதன் கொம்பு அம்பு போல பாயும். ஜல்லிக்கட்டு காளையிடம் வம்பு செய்தால் அதன் கொம்பு அம்பு போல பாயும். காளையை அடைக்க நினைப்போருக்கு அதனால் விளையும் காயம். ஜல்லிக்கட்டு வீரர் திமிர் பிடித்த காளையின் திமிலை பிடித்து அடக்குவார். ஜல்லிக்கட்டு வீரர் திமிர் பிடித்த காளையின் திமிலை பிடித்து அடக்குவார். ஓடிவரும் காளையையும் காளையர் கூடி வந்து மடக்குவார். திமிர் பிடித்த காளையும் அதனை திமிலை பிடித்தால் அடங்கும். திமிர் பிடித்த காளையும் அதன் திமிலை பிடித்தால் அடங்கும். இடும்பிடிக்கும் காளையும் நம் உடும்பு பிடிக்குள் மடங்கும். திமிர் பிடித்த காளையும் அதன் திமிலை பிடித்தால் அடங்கும். உடும்பு இடும்பு பிடிக்கும் காளையும் நம் உடும்பு பிடிக்குள் மடங்கும். ஏர் பிடிக்க தெரிந்த உழவனுக்குத்தான் மாடு பிடிக்க தெரியும். ஏர் பிடிக்க தெரிந்த உழவனுக்குத்தான் மாடு பிடிக்க தெரியும். காளையின் கொம்பை பிடிக்கும் வம்பனை தன் தும்பாலே தூக்கி எறியும். ஏர் பிடிக்க தெரிந்த உழவனுக்குத்தான் மாடு பிடிக்க தெரியும். காளையின் கொம்பை பிடிக்கும் வம்பனை தன் கொம்பாலே தூக்கி எறியும். சிலருக்கு ஜல்லிக்கட்டு காளையோடு மல்லு கட்ட தெரியாது. சிலருக்கு ஜல்லிக்கட்டு காளையோடு மல்லு கட்ட தெரியாது. ஏர் உழவனைத் தவிர இந்த கால இளைஞனுக்கு இது புரியாது. சிலருக்கு ஜல்லிக்கட்டு காளையோடு மல்லு கட்ட தெரியாது. ஏர் உழவனைத் தவிர இந்த கால இளைஞனுக்கு இது புரியாது. ஏர் உழவன்தான் சேட்டை செய்யும் மாட்டையும் மதிப்பான். ஏர் உழவன்தான் சேட்டை செய்யும் மாட்டையும் மதிப்பான். அவன் தன் காட்டைப் போலதான் தன் மாட்டையும் துதிப்பான். ஜல்லிக்கட்டில் துள்ளி வரும் காளையும் அள்ளி வரும் பரிசை. ஜல்லிக்கட்டில் துள்ளி வரும் காளைதான் அள்ளி வரும் பரிசை. அக்காளை அக்காளை தன்னை வளர்க்கும் தன் அக்காளுக்கு சேர்த்து வைக்கும் சீர் வரிசை.
ஜல்லிக்கட்டில் துள்ளி வரும் காளையும் அள்ளி வரும் பரிசை அக்காளை தன்னை வளர்க்கும் தன் அக்காளுக்கு சேர்த்து வைக்கும் சீர் வரிசை. சில தமிழக பெண்களுக்கு ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதுதான் வேலை. சில தமிழக பெண்களுக்கு ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதுதான் வேலை. ஜல்லிக்கட்டு காளைதானே தன்னை வளர்க்கும் தன் அக்காளுக்கு வாங்கி வரும் சேலை. சில தமிழக பெண்களுக்கு ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதுதான் வேலை. ஜல்லிக்கட்டு காளைதானே தன்னை வளர்க்கும் தன் அக்காளுக்கு வாங்கி வரும் சேலை. சில ஜல்லிக்கட்டு காளைக்கு வெள்ளித்தட்டை வென்று வருவதுதான் வேலை. சில ஜல்லிக்கட்டு காளைக்கு வெள்ளித்தட்டை வென்று வருவதுதான் வேலை. ஜல்லிக்கட்டு காளைதானே ஏழை உழவன் வீட்டு பணப்பேழை. ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதும் சிலருக்கு லாபம். ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதும் சிலருக்கு லாபம். இது ஏ ஏடு படிக்க தெரிந்தவனும் மாடு பிடிக்க தெரியாமல் இருப்பதுதான் பாவம். ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதும் சிலருக்கு லாபம். ஏடு படிக்க தெரிந்தவனும் மாடு பிடிக்க தெரியாமல் இருப்பதுதான் பாவம். ஜல்லிக்கட்டு காளையும் தன்னை வளர்ப்புவதை பாசத்தோடு நாவால் நக்கும். ஜல்லிக்கட்டு காளையும் தன்னை வளர்ப்புவதை பாசத்தோடு தன் நாவால் நக்கும். அந்த அதிசயத்தை காண்பவர் மனமும் பரவசத்தில் சொக்கும். சொல் ஜல்லிக்கட்டில் மல்லுக்கு அடங்காத காளையும் தன்னை வளர்ப்பவன் சொல்லுக்கு அடங்கும். ஜல்லிக்கட்டில் மல்லுக்கு அடங்காத காளையும் தன்னை வளர்ப்பவன் சொல்லுக்கு அடங்கும். இதில் உள்ள உண்மை ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போருக்கே விளங்கும். நம் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக மாடுபிடி வீரர்கள் உண்டு. நம் தமிழ்நாட்டில்தான் அதிகமாக மாடுபிடி வீரர்கள் உண்டு. மாநில அரசும் ஜல்லிக்கட்டுக்கு மானசீகமாக செய்கிறது தொண்டு. தமிழ் நம் தமிழ்நாட்டில்தான் அதிகமாக மாடுபிடி வீரர்கள் உண்டு. மாநில அரசும் ஜல்லிக்கட்டுக்கு மானசீகமாக செய்கிறது தொண்டு. என்ன இருந்தாலும் நாம் மாடும் வளர்ப்பவர்களை மறக்கலாமா? என்ன இருந்தாலும் நாம் மாடு வளர்ப்பவர்களை மறக்கலாமா? நாம் நம் மாநிலத்தில் மாடுபிடி என்ற வீர விளையாட்டை இழக்கலாமா? என்ன இருந்தாலும் நாம் மாடு வளர்ப்பவர்களை மறக்கலாமா? நாம் நம் மாநிலத்தில் மாடுபிடி என்ற வீர விளையாட்டை இழக்கலாமா? நாம் ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டை மல்லுக்கட்டித்தானே பெற்றோம்.
நாம் ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டை மல்லுக்கட்டித்தானே பெற்றோம். நாம் tamil ஏட்டிலிருந்தும் மாட்டிலிருந்தும் மனித மாண்பைத்தானே கற்றோம். நாம் ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டை மல்லுக்கட்டித்தானே பெற்றோம். நாம் tamil ஏட்டிலிருந்தும் மாட்டிலிருந்துதானே மனித மாண்போடு வாழ கற்றோம். தமிழ்நாட்டையும் ஜல்லிக்கட்டு மாட்டையும் எவராலும் பிரிக்க முடியாது. தமிழ்நாட்டையும் ஜல்லிக்கட்டு மாட்டையும் எவராலும் பிரிக்க முடியாது. tamil ஏட்டையும் ஜல்லிக்கட்டு மாட்டையும் தமிழிட தமிழரிடமிருந்து எவராலும் பறிக்க முடியாது. பழம் தமிழர் பெருமை இன்று உலகில் வளர்ந்த நாட்டுக்கெல்லாம் தெரியும். பழந்தமிழர் பெருமை இன்று உலகில் வளர்ந்த நாட்டுக்கெல்லாம் தெரியும். பழந்தமிழர் ஏட்டை படித்தவர்களுக்கும் இது எல்லாம் புரியும். வளரட்டும் தமிழ்நாடு, வளரட்டும் தமிழ்நாடும் தமிழர் ஏடும், வளரட்டும் தமிழ்நாடும் தமிழர் ஏடும், வாழ்வாங்கு வாழட்டும் தமிழர் வீடும் தமிழர் வளர்க்கும் மாடும். வளரட்டும் தமிழ்நாடும் தமிழர் ஏடும், வாழ்வாங்கு வாழட்டும் தமிழர் வீடும் தமிழர் வளர்க்கும் மாடும்.